நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் டு டி கல்லுப்பட்டி ரோடு வடமலைக்குறிச்சிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கர் வந்து விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் ஆகிருக்கிறது வந்து மதுரை மாவட்டத்தில் லொக்கேஷன் ஆகிருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னை கேட்ரிங் காலேஜ் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் இடம் வந்து மொத்தம் விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்றரை ஏக்கர் இருக்குது. அதில் வந்து பிரித்து பிரித்து கூட ஒன்றேகால் ஏக்கர் ஒன்றேகால் ஏக்கராக வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பஸ் வசதி வந்து உள்ள ஒரு இடம். பக்கத்தில் வந்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து உடைய விலை வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பார்த்து பிடிச்சிருந்தா வந்து அவங்க விலை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஒரு அருமையான இடம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. நம்ம வந்து டி கல்லுப்பட்டி டு விருதுநகர் மெயின் ரோட்டு மேலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அது பார்த்தா தான் அந்த அந்த அதுவும் பஸ் ஸ்டாப் தான், காலேஜ் கிட்ட பஸ் ஸ்டாப் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோபாலாபுரம் பஸ் ஸ்டாப்பு. இங்கே வந்து நாலு ரோடு பிரியும். அதாவது வில்லூர், செங்குன்றாபுரம், வடமலைக்குறிச்சி, டி கல்லுப்பட்டி இந்த ரோடு வந்து பிரியறதுனால இந்த இடம் வந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷனாக இருக்கும். இதை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட்.